Hi, good morning. மணி பார்த்தீங்கன்னா 6 ஆகுது. சரியான குளிர், சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. இப்போ நாங்கள் ரூம் வெக்கேட் பண்ணியாச்சு. இனிமேல் வந்துட்டு கிளம்ப வேண்டியதா. இப்போ எங்கே தெரியுமா போகிறோம்? பூம்பாறை அப்படிங்கிற ஒரு வில்லேஜ்க்கு வந்துட்டு போகிறோம். அங்கே தான் வந்துட்டு இந்த முருகர் கோவில் இருக்குது. அது பார்க்குறதுக்காக தான் வந்தோம். அந்த கோயிலுக்கு தான் வந்துட்டு போக போகிறோம். போகிற வழியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. செம குளிராக இருக்குது. ஃபஸ்ட்டு
ஆமாம், ஆனால் நம்ம ஆளுங்க குப்பையை போடுறது மட்டும் நிறுத்தவே மாட்டாங்க போல. ஊருப்பட்ட குப்பையை போட்டு வச்சிருக்கானு.
ஒரு இடம் விடுறது இல்லைன்னா.
ஆ
இப்போ தான் ஸ்லோவாக சூரியன் வராப்புல.
அப்புறம் எங்க
நல்லா இருக்கு.
வியூ பாயிண்ட்
Pazhani மலை வியூ பாயிண்டா. இங்கேருந்து பார்த்தா கோவில் தெரியும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
இங்கேருந்து கோயில் தெரியுன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ம்.
இன்னைக்கு வந்து குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இதான் வேர்ல்டு ஃபர்ஸ்ட் முருகன் கோயில்னு சொல்கிறாங்க. 1000 வருஷம் பழசாமா. இங்கே இருக்கிற சிலை வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதனால் இன்னைக்கு ஃபஸ்ட் டைமாக இங்கே வந்திருக்கோம். சாமி இப்போ தான் வந்துட்டு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் அதனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே சுற்றி மலை, சென்டரில் கோவில். இதான் வேர்ல்டு ஃபர்ஸ்ட் முருகன் கோவிலாம். கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா இதுதான் சரியா?
ஆனால் எல்லாம் Pazhani Pazhani ன்னு போட்டிருக்கு.
ஆமாம், ஆனால் Pazhaniன்னு போட்டிருக்காங்க இங்கே. காலைல 6 மணிலேருந்து சாயங்காலம் 7:30 மணி வரைக்கும்.
அதான் இல்லை, நான் உள்ள போகிறேன்.
சாமி பார்த்தாச்சு. கோயிலில் பிரசாதமும் கொடுத்துட்டாங்க. இது வந்து பொங்கல், அப்புறம் இது வந்து பஞ்சாமிர்தம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. சாமியும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்துட்டு ஒரு குழந்தை எந்திரிச்சு நின்ன மாதிரியே இருந்ததுன்னா ரொம்ப அழகாக இருந்தாங்க சாமி பார்க்க.
இங்கே மட்டும்தான் அது என்ன சொல்ல மாதிரி இருக்கு.
ஒரிஜினல் சிலை இருக்கும்.
மித்த எல்லா ஊர்லேயும் இருக்கான்னு தெரியல.
அதான் நவபாசானத்தில் செஞ்ச சிலை வந்து Pazhaniயில். இங்கே வந்து தசபாசானமா தவபாசானமா தசபாசானமா ஆமாம், கரெக்டாக எனக்கு தெரில.
ஆமாம், அதான் அங்கே நவபாசனம் அதெல்லாம் இருக்கான்னு தெரியல.
இங்கே வந்து அந்த சிலை வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு கோயில். நீங்கள் Kodaikanal வரீங்க அப்படின்னா பூம்பாறை வந்து இந்த முருகரை வந்து பார்த்துட்டு போங்க சரியா? ரொம்ப அழகாக இருக்கார். ரொம்ப அழகான பிளேஸ் ஆகும். ஸோ இங்கே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு விசிட் பண்ணி போங்க சரியா?
அப்புறம் இடமே சூப்பரா தான் இருக்கு.
அப்படியாம்மா. இப்போ வந்து அப்சர்வேட்டரி பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். நேற்றுக்கு வந்துட்டு நாங்கள் வரும்போது க்ளோஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், இங்கே சூரியன் சம்மந்தமாக ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
ஆமாம், அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ண போகிறாங்க போல்.
ம்.
நாங்கள் தான் வந்து திறந்து வச்சுருக்கோம் போல். ஃபஸ்ட்டு கஸ்டமரே நாங்கள் தான்.
என்னம்மா? ம்.
இந்த இடம் ஃபுல்லாக பயங்கர க்ரீனிஷாக சூப்பராக இருக்குது. இப்போ தனிஷை வந்து தூக்கணுமா?
என்னைக்கே இப்படி இந்த கையை பிடிங்க, நான் வலிக்கிட்டு போகிறேன்.
என்னையும் கொஞ்சம் தூக்குனீங்கன்னா நல்லாயிருக்கும் அதான். என்னையும் தூக்கிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும் அதான்.
இவனே தூக்க முடியல.
யாருமே இல்லைங்க.
வராது போலயே.
ஆ இந்த மரத்தில் அப்படியே ரோஸ் மாதிரியே இருக்கு பூ பார்க்குறதுக்கு. மியூசியம்.
இதெல்லாம் படி, நிறைய ஐடியா கிடைக்கும். பத்தியா sense for the dark எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் பத்தியா? எவ்வளோ கிலோமீட்டர்?
என்ன எதை கண்டுபிடிச்சிட்டீங்க?
இங்கே வா காட்டுறேன்.
ம் ம்
ஒன்றும் இல்லை கல்யா, இவர் பேர் நீ இப்போ எப்படி படிப்ப?
போக்சன்.
அவரோட உண்மையான பேர் தான்.
பாக்சனா?
அதான் தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் உள்ள வித்தியாசம். ஒரு நார்மல் ஆள் கூட ஈஸியாக படிச்சிடலாம்.
ஓஹோ, இது எனக்கு தெரியாம போச்சே.
அப்படி தப்பாக படிக்க முடியாது, தப்பாக படிக்க முடியாது தமிழை. இங்கிலீஷ் ஆனால் எப்படி வேணாலும் படிக்கலாம்.
ம்
இதெல்லாம் கேலக்ஸி. தனிஷ் இங்க வா, கேலக்ஸி ஃபோட்டோஸ் பாரு. இதான் கேலக்ஸி.
அதோட என்னோட
அதை விட இன்னொன்று நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு அவன்
அப்படியே என்ன கண்டுபிடிச்சிங்க? வா காட்டு வா. எக்ஸிட்டா
எக்ஸிட்டை கண்டுபிடிச்சிட்டான்.
பத்தியா?
ஏய் சூப்பராக இருக்கு.
அது மூணு,
அது வீனஸ் ஆகும்.
அது எர்த்து, இது மூணு, இது வந்து சன்னு. இது வந்து என்னன்னா ஸ்டார்ஸ் தான். மேலே என்னென்ன ஸ்டார்ஸ் இருக்கு
ஏய் தனிஷ், இது நம்ம பாட்டி வீடு பக்கத்தில் இருக்குல்லடா.
நேற்று அங்கே பாரு, உங்களை காட்டுறான்.
இப்படி வந்து ஸ்பின் ஆகும், ரொட்டேட் ஆகும்.
ரொட்டேட் ஆகும், ஸ்பின்னும் ஆகும்ல. ம் பார்த்தீங்களா?
இப்படி வந்து ரொட்டேட் ஆகும்.
ம்
அப்புறமா மூணு வந்துடும்.
ம்
ம்
அப்படி பாருங்க,
பாரு, என் பிள்ளை
இல்ல.
மூடி கை வச்சு மறைச்சுக்கவே. ஆ, இப்போ பாரு, இப்போ ரிலாக்ஸாக பாரு.
ம்
பொறுமையாக வேறு.
அதை பார்ப்போம்.
ஆ.
ரெட் கலர் சர்க்கிளாக இமேஜ் தெரியும்.
ஆ okay okay okay. அதில் அந்த டாட், அதான் அதான் அதான்.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டாட்ஸ் தெரியும் பாருங்கள்.
ஃபோக்கஸ் பண்ணி இங்கே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. பாட்டி ஒருத்தவங்க வடை செய்வாங்களே, அவங்க தெரியுவாங்க.
அது மூணு, இது சன்னு.
ஐயோ சாரிண்ணே, பாட்டி சன்னில் வடை சுட்டா என்ன ஆவாங்க பாட்டி?
வரும் வரும். அவங்க டியூன் பண்ணுறாங்கல்ல, அங்கே டியூன் பண்ணுறாங்க பாரு.
ஆ அந்தந்த வந்துச்சு பாரு.
அது வந்துச்சு பாரு. அந்த டாட் நம்ம பார்த்தோம்ல, தெரியுது பாரு.
ஆ
சன்னோட ரிஃப்ளெக்ஷன்.
ஸோ நீங்கள் வெளியே பார்த்த மாதிரியே டாட்ஸ் உங்களுக்கு தெரியும்.
ஆ
ம்
அது இல்லாமல் அந்த சர்க்கிளை மட்டும் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி போயிட்டு இருக்கும் பாருங்க லெஃப்ட் சைடில். ஆக்சுவலி நம்ம எர்த்தோட ரொட்டேஷன், அதனால சன்னோட பொசிஷன் நமக்கு சேஞ்ச் ஆகிறது ஃபீல் ஆகும்.
ரொட்டேஷன். ஓகே
ஓகேங்களா?
ஓகே. செம்ம, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது இது.
செமையாக இருக்குல்ல? ம்
நம்ம ரொம்ப கிட்ட இருந்து ஜூம் பண்ணுறதுனால எப்படி தெரியுதா?
ஆ ஆமாம். ஸோ அது இல்லாமல் இது வந்து கொஞ்சம் மேக்னிஃபை பண்ணி காமிக்கும்.
ஓகே,
டெலஸ்கோப் யூஸ் பண்ணுறதுனால அது வந்து லென்ஸ் வழியாக நமக்கு ஜூம் பண்ணி காமிக்கும்.
ஆமாம் புரியுது.
ஸோ அது இல்லாமல் அந்த சர்க்கிள் மூவ் ஆகிறதுக்கான ரீசன் எர்த்தோட ரொட்டேஷன். ஸோ ஒயிட் கலராக இருக்கிறதுக்கான காரணம் வந்து நம்ம சன்னோட ஒரிஜினல் கலர் வந்து ஒயிட் தான்.
ரொட்டேஷன் ஃபில்டர்ஸ். கூப்பிட்டு வரலப்பா, தூங்கிட்டான்.
அத்தானுக்கு பார்த்தீங்கன்னா இதுலலாம் பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஒன்று, ரொம்ப எந்து ஆயிட்டாங்க.
ஆ உனக்கு என்ன வேணும்? என்ன டவுட் சொல்லப்பா.
தனிஷுக்கு இந்த ராக்கெட்டில் போகணுமா? அவனோ பஸ்ஸில் போகிற மாதிரி நினச்சிக்கிட்டான் போல.
தம்பி ஃபர்ஸ்ட் என்னன்னு படி.
முதல்ல படத்துல
டேய் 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 டேய், இது ராக்கெட் ஆகுது.
ஐயோ, அது ராக்கெட் இல்லையா அத்தா?
அது டெலஸ்கோப்.
எனக்கு இந்த செடியெல்லாம் பார்க்க தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவ்வளோ அழகாக இருக்குது. டேய் டேய் தனிஷ், இங்கே எருமை மாடெலாம் நிறைய இருக்கான், வந்துருங்க. என்ன இங்கே நிறைய எருமை மாடெலாம் இருக்கான், பார்த்து பத்திரமா இருக்கணுமா. ஆனால் மாடு ஒன்று மூணு.
உங்களுக்கு புரிஞ்சுது.
ஒருவேளை உங்களை வச்சு தான் போர்டு வச்சுருப்பாங்களோ எருமை மாடு இருக்குன்னு.
இருக்கலாம், இப்போ அப்படி தானே இருக்கேன் நான்.
வாய்ப்பு இருக்குன்னு. இந்த ட்ரெஸ்ஸு இந்த கெட்டப்பில் பார்க்க அப்படி தான் இருக்கீங்க தான்.
சரி வாங்க போகலாம்.
நான் இன்னைக்கு பர்த்டே கேர்ள் அப்படிங்கிறதுனால இதுக்கு மேலே ஏறி நிற்கிறேன்.
முடியல.
அத்தா இன்னைக்கு காலையிலேருந்து நான் சொல்கிற எல்லாத்தையுமே வந்துட்டு நோ சொல்லாமல் செய்கிறாங்க.
சரி, இன்னைக்கு பர்த்டேன்றனால பாவம்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், நான் என்ன சொன்னாலும் நோன்னு சொல்லாமல் செஞ்சிட்ருக்காங்க. இதே மாதிரி டெய்லி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்,
ஆஹா.
சூப்பராக இருக்கும்ல.
ம்.
Kodaikanal சில்வர் ஃபால்ஸ் அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. தண்ணி கொஞ்சமாக தான் வருது, ஆனால் நல்லா இருக்கு.
இங்க கீழே வருங்க, இங்க கீழே வருங்க.
பார்த்தீங்களா, எங்கே பார்த்தாலும் நம்ம ஆளுங்க குப்பையை போட்டு அந்த இடத்தையே நாசம் பண்ணிடுறாங்க.
நான் வர பாவம், இங்க குளிக்கலாம்னு பார்த்தா அப்புறம் நாசமா.
குளிக்கலான்னு பார்த்தீங்களா?
அங்க பாருங்க.
குட்டி பாப்பா பார்த்தேன் நான்.
ஃபேன்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க.
தண்ணி வந்துட்டு பயங்கரமா ஸ்மெல் அடிக்குது.
அது மித்த பேர் பண்ணுவாங்க.
Pazhani வந்தோம், சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. காலைல லஞ்ச் சாரி காலைல டிஃபன் சாப்பிடல, இப்போ லஞ்ச் வந்துட்டு டேரெக்டாக சாப்பிட்றோம். செம்ம பசி, முடியல. இப்போ Pazhaniயாக வந்திருக்கோம். அதாவது Kodaikanal இறங்குற வழி தானே Pazhani வந்திருக்கோம். அதான் கோவில். இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் சாப்பாடு சூப்பராக இருந்தது, நல்லா சாப்பிட்டோம். ஸ்ரீ லக்ஷ்மி பவன். வந்தீங்கன்னா இங்கே ஃபுட்டு வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? இது ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு Pazhani வர்றது. நீங்கள் அத்தா ஃபஸ்ட் டைம் தானே?
நானும் ஃபஸ்ட் டைம்.
நாங்கள் 3 பேருக்குமே வந்துட்டு ஃபஸ்ட் டைம் தான்.
நீ தான் அதான் 3 பேர் சொல்லியாச்சு.
நானும் தான்.
எனக்கு தான் நீ போயிருக்க மாட்டேல்ல இப்போ.
அதனால் இங்கேயும் வந்துட்டு இங்கே வந்து ஃபோன் வந்துட்டு அலௌடு இல்லை.
அதுக்கு ஒரு நாலு.
அதனால் ஃபோனு எல்லாமே இங்கே வச்சுட்டு இன்னும் மேலே போக வேண்டியதை எப்படி போகணும் எதுவுமே தெரியாது. இந்த வாட்டி என்னோட பர்த்டேயை பார்த்தீங்கன்னா அத்தா வந்து ஒரு பக்தி உலாவாக மாற்றிட்டாங்க. என்னத்தா காலையிலேருந்து கோயில் கோயிலாக கூப்பிட்டு போகிறாங்க.